பொருள் கொண்டு வாழ்ந்த நேரம் கூடி வந்த சொந்தம் கோடி, வழியிழந்து வாழ்ந்த நேரம் ஓடிவிட்ட உறவும் கோடி. நண்பனாய் நீ இருந்து கரம் சேர்த்து பலம் தந்தாய், தாயாக நீயும் வந்து நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாய். நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா உன்னை நான் மறவேன், என்றும் உந்தன் அன்பில் வாழ்வேன்.
உடனே அவர்கள் தமக்குள் எவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மனுலகில் பாவங்களை மன்னிக்க மானுட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாவத்தின் விளைவால் தான் பல நோய்கள் வருகின்றன என்று பரவலாக எல்லோரும் நம்புகின்றனர். ஆனால் எல்லா நோய்களுக்கும் பாவம்தான் காரணம் என்று கூற இயலாது. இருப்பினும் பாவத்திற்கும் நோய்களுக்கும் தொடர்பு இருப்பதையும் பாவம் அகன்றால் முழு குணம் பெற முடியும் என்பதையும் இன்றைய நற்செய்தி கூறுகிறது. உடல் நோயை மருந்து கொடுத்து குணமாக்குகின்றனர். உள்ளத்து நோயையும் உரையாடல் நடத்தி குணப்படுத்துவதை கண்டிருக்கிறோம். ஆனால் உள்ளத்தையும் மனச்சாட்சியையும் காயப்படுத்தும் பாவங்களை கடவுள் ஒருவரால் தான் குணப்படுத்த முடியும். எனவேதான் பாவம் என்று தெரிந்ததும் பக்தர்கள் பரமனிடம் ஓடுகின்றனர். பாவங்களை மன்னிப்பதால் தன்னை கடவுளாக்கிக் கொள்ளுகிறான் என்று இயேசுவை கண்டனம் செய்கின்றனர் மறைநூல் அறிஞர்கள். ஆனால் தனக்கு அதிகாரம் உண்டு என்பதை இயேசு, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்று கூறி நோயாளிக்கு குணமளிப்பதில் காட்டுகிறார். இங்கு இயேசு கடவுளா மனிதனா என்பதை விவாதிப்பதை விட அவரது பரிவு, இரக்கம், கரிசனை போன்ற நற்குணங்களை நாம் காண வேண்டும். குற்றங்களை மன்னிப்பது தெய்வீகம், மன்னியாதிருப்பதுதான் நமது பலவீனம் எனும் நோயாகும். நீ மன்னித்து ஒப்புரவு நடத்தும் போது நீயும் குணம் பெறுகிறாய், உனது தோழனையும் குணமடையச் செய்கிறாய்.
உடைந்த உறவை சீர்படுத்தவே இயேசு வந்தார். உறவு நலமானால் உள்ளமும் உடலும் நலமாகும். இதனால் நம்மை துன்புறுத்தும் நோய்கள் பல மறையும். இன்றே அனைவரும் குணம் பெற முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தந்துவிடும் பொழுதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் யாவும், தேவை என்று தேடும் நேரம் மறைந்திடும் மனிதம் யாவும், வள்ளலாய் நீ இருந்து வரம் தந்து வாழ வைத்தாய். சொல்லிட வார்த்தையில்லா உறவென்று நீயுமானாய். நானும் உந்தன் நெஞ்சின் ஓரம் வாழுகின்ற காலம் யாவும் இருந்திடும் நிலை வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும், தொழுதிடும் அருள் வேண்டும். என் இறைவா, உன்னை நான் மறவேன்.